அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ இங்கே நிற்கக்கூடிய இந்த பகுதி என்பது Thiruparankundram ரயில்வே ஜங்ஷன் பகுதி. இது Thiruparankundram சொன்னாலே பல்வேறு அழகுகள் நிறைந்த ஒற்றுமைக்காகவும் மத நல்லிணக்கத்தின் அடையாளமாகவும் பல்வேறு மக்கள் வாழக்கூடிய சாதி மதம் கடந்து எல்லாம் ஒற்றுமையாக இணக்கமாக வாழக்கூடிய ஒரு பகுதியாக இருக்குது. அந்த பகுதியில் இன்றைக்கி இந்த ரயில்வே பகுதி என்பது ஒரு முக்கியமாக நம்ம வந்து கவனிக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்குது. குறிப்பாக இந்த ரயில்வே பாலம் என்பது இப்போ நம்ம இந்த சைடில் இருக்கக்கூடிய ஒரு பாலம் அமைச்சிருக்கு. இந்த பாலம் அமைக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகளாக இருக்கின்றாங்க. இது போக இல்லாமல் இந்த பகுதியை கடந்து செல்லக்கூடிய மாணவர்கள், உழைக்கக்கூடிய மக்கள், பெரியவர்கள், வயசானவங்க, குழந்தைகள், இப்படி பல தரப்பினர்களும் இன்னமும் சுற்றுலாத்தலங்கள்லேருந்து பல வெளி மாநிலத்தவர், வெளியூரை சேர்ந்தவர்கள், இப்படி பல ஊர்களிலிருந்து தினசரி ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து செல்லக்கூடிய ஒரு ரயில்வே ஜங்ஷன் என்பது இன்றைக்கு முக்கியமான ஒரு ஜங்ஷனாக இன்றைக்கு எல்லாரும் பார்க்கப்படுது. அப்போ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஜங்ஷன் பகுதியில் ஒரு நடைபாதை, குறிப்பாக பார்த்திங்கன்னா நடந்து செல்லக்கூடியதுக்கு ஒரு சரியான பாதை என்பது வந்து சரியாக வந்து அமைக்கப்படணும். அதுலேயும் குறிப்பாக சுரங்கப்பாதை என்பது கண்டிப்பாக எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி இந்த பகுதியை கடந்து செல்லக்கூடிய இந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள், பெண்கள்லேருந்து குழந்தைகள்லேருந்து பள்ளி மாணவர்கள் வரைக்கும் தொடர்ந்து பல நாட்களாக பேசி வருகிறார்கள்.
இந்த பகுதியில் பள்ளிக்கூடம் பக்கத்தில் இருக்குது. சின்ன சின்ன பிள்ளை பயந்து பயந்து போகுது. ஒரு நேரம் ஒரு நேரம் எல்லா பிள்ளை வாரத்துக்கு அடிபட்டு சாகுறாங்க.
என்ன இவ்வளோ அகலத்தில் நம்ம போய்க்கிருக்கோம். நம்ம ஒரு ஆர்வத்தில் ஓடுவோம், வண்டி வர்றது தெரியாது. ஒரு வயசானதுக்கெல்லாம் வந்தால் காதும் கேட்காது, நம்மளாச்சும் பார்த்து வருவோம். இப்படி இருக்குல்ல, இது ஒரு ஆபத்தான இடம் சார்.
எங்களுக்கு கட்டாயம் பாலம் வேணும்ப்பா. Thiruparankundram போது அழகாக இருந்துச்சு, பஸ் ஸ்டாண்ட் இருந்துச்சு. பாதி மக்கள் கோயிலுக்கு போகணும், மார்க்கெட்டுக்கு போகணும், எல்லா வசதியும். எங்களுக்கு ரயில் ரோடு தாண்ட நிறைய ட்ரெயின் போகுது. பயந்து பயந்து பார்த்து பார்த்து கிராஸ் பண்ணிடுது பதட்டமாகவே. கட்டாயம் எங்களுக்கு கீழ்ப்பாலம் கொடுக்கணும்.
ரொம்ப பயமாக இருக்குது.
அண்டர் கிரவுண்டு பாலம் நடந்து போகிறதுக்கு மட்டும் பாதை வேணும். பால் குடம் எடுத்து வரவங்களும் இங்கிட்டு தான் வர்றாங்க, பங்குனி திருவிழா தேரோட்டத்துக்கு வர்றவங்களும் இங்கிட்டு தான் வர்றாங்க, எல்லா பேரும் இங்கிட்டு தான் வர்றாங்க.
இங்கே இருக்கக்கூடிய இயக்கங்கள், கட்சிகள், ஜனநாயக சக்திகள் இப்படி பல தரப்பினரும் இந்த கோரிக்கையை தொடர்ந்து முன்வைத்து வந்து பல கட்ட போராட்டங்களையும் இந்த பகுதியிலே நடத்தி வருகிறார்கள் கடந்த 3 வருடங்களாக. சமீபத்தில் கூட செப்டம்பர் இறுதியில் ஒரு 27ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் என்பது மத்தியில் ஆளக்கூடிய கட்சியை தவிர மற்ற எல்லாருக்குமே இங்கே வந்து பங்கேற்றிருக்கிறாங்க. அப்போ இதை பங்கேற்று தங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சு இந்த பகுதிக்கு குறிப்பாக இந்த சுரங்கப்பாதையினுடைய முக்கியத்துவத்தை பல கட்டமாக வந்து பேசியிருக்கிறாங்க.
கடந்த 10 வருடங்களாக இந்த சுரங்கப்பாதை அமைக்கிற கோரிக்கை இருக்குது. ரெண்டாவது கவனிச்சிங்கன்னா, இந்த பள்ளி குழந்தைகள் போகிறதுக்கான இந்த வழியில் நிறைய விபத்துகளும் நடந்துருக்கு. வாரத்துக்கு ஒரு விபத்துகள் இங்கே நடக்குது. இங்கே வந்து எஸ்கலேட்டர் போடுறதும் கேட்டிருக்காங்க. லிஃப்ட்டு மாணிக்கு வச்சு ஒரு நடைமேடை மாணிக்கு போட்டாங்கன்னா பள்ளி குழந்தைகளுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த இடம் ரயில்வே இடம் தான், இந்த பக்கமும் ரயில்வே இடம் தான், ரெண்டு பகுதியும் ரயில்வே இடம் தான். இதில் வந்து இவங்க நல்லா யூஸ் பண்ணாங்கன்னா, நல்ல ஒரு அகலமான நடைமேடை அமைச்சாங்கன்னா குழந்தைகள் போகிறதுக்கு விபத்துகள்லாம் தவிர்க்கப்படும். பள்ளி குழந்தைகள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க இங்கேருந்து போகிறது. இந்த திருநகருக்கு தான் அதிகமான ஸ்கூல்கள் இருக்குது. இந்த பகுதியில் ஸ்கூல் கம்மி. அதே போல் மித்த வியாபாரிகளும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க இங்கே வர்றதுக்கு, நடந்து போகிறதுக்கு. அதே போல் இங்கே வர்ற சுற்றுலா பயணிகளுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இந்த திருவிழா டயத்தில் அதிகமான சுற்றுலா பயணிகள் Thiruparankundram முருகன் கோயில் நோக்கி வராங்க. அப்படின்னாலே எல்லாரும் வண்டியை வந்து வெளியில் நிப்பாட்டி உள்ளே போகிறதுக்கு நடைமேடை இங்கே ரொம்ப.
இந்த மக்கள் இங்கிருந்து பள்ளி மாணவர் நிறையா வந்து போகிறாங்க. Thiruparankundram வந்து கோயில் ஸ்தலம், நிறையா பக்தர்கள் வந்து போகிறாங்க. அவர்களுக்கு நல்ல ஒரு சௌரியமான சிந்தனை இருந்தால் இதில் ஒரு அண்டர் கிரவுண்ட் பாலம் போடணும்.
அதாவது எல்லா பிள்ளையும் இங்கிட்டு தான் போகுதுங்க. கிட்டத்தட்ட இன்னும் பக்கத்தில் ஸ்கூல் இருக்குது. அதே மாதிரி எல்லாத்தையும் நடந்து கூட இங்கேருந்து 1.5 கிலோமீட்டர் போகணும். திருப்பி பிள்ளைய சுற்றி வரணும். அதே மாதிரி அங்கிட்டு ஏறி போனாலும் லேட் ஆகி போகும் ஸ்கூலுக்கு.
பள்ளிக்கூடம் தான் இருக்குல்லங்க, பக்கத்தில் இருக்குது. இது மேலே ஏறி அங்கே வர்றதுக்கு இந்தா இருக்குது பள்ளிக்கூடம். இது சுருக்கு பாதை. சுருக்கு பாதைனால பள்ளிக்கூடத்தில் அந்த அவசரம் டயத்துக்கு அட்டன் ஆகணும்ல.
முக்குலத்தோர் படிக்கிறேன். ஒரு 1500 1300 பேர் படிப்பாங்க. எல்லாருமே பார்த்திங்கன்னா இங்கிட்டு தான் ஏறி ஏறி போவாங்க டெய்லியுமே. பேக் வேறு வெயிட்டாக இருக்குமா, இங்கிட்டு ஏறி இறங்குறது கஷ்டமாக இருக்கும். இல்லைனா படிக்கட்டில் ஏறி இறங்க சொல்லுவாங்க. படிக்கட்டில் ஏறுறதுக்கு வந்து இந்த பேக் வேறு வெயிட்டாக இருக்கா, அதனால் ஏறி போக மாட்டாங்க. சில பேர் கீழே இறங்கி போவாங்க. அதனால் நம்மாச்சும் விபத்து எதுவும் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து ஒரு தானியங்கி படிக்கட்டு மாதிரி அமைச்சு கொடுத்தா நாங்கள் சுலபமாக போயிட்டு வரலாம்.
மாதிரியா பொதுமக்கள் வசதிக்காக இருந்தது. பள்ளிக்கூடம் மாணவிகள்லாம் ஒரு நாளைக்கு எப்படி 600 700 பிள்ளைங்க வந்து இது வழியாக ஏறி தான் போகுது. இதுக்கு வந்து தானியங்கி இயந்திரமோ இல்லை இதே மாதிரி மேல் நடப்பாதை போட்டு வர்றதுக்கு இருக்கும். பக்தர்கள் கிரிவலங்களுக்கு வர்றாங்க பௌர்ணமிக்கு சாத்தூர், திருநெல்வேலி, கோயில்பட்டி, விருதுநகர் இந்த மார்க்கமாக வந்து இங்கே இறங்கி ரெண்டாவது மூணாவது பிளாட்ஃபாரத்தில் இறங்கி இப்படி போய் இறங்கி போகிறதுக்கு இது நல்ல ஒரு இதாக இருக்குது.
இந்த சோழியாக இருந்தாலும் இந்த ரோட்டில் தான் போகணும் வரணும்.
இப்போ எக்காவது ஒன்று கோயில் போனால் கிராஸ் பண்ணணும், ஆஞ்சநேயர் கோயில் போனால் கிராஸ் பண்ணணும். எப்படினாலும் வாரத்துக்கு ஒரு 3 நாள் இதில் போக வேண்டிய சூழ்நிலை இருக்கும். மேம்பாலத்தில் நடந்து போக முடியாது, பஸ் ஆக்சிடென்ட் பயம் இருக்குது. அந்த பக்கம் போனால் சுற்றி போகணும், தியாகராஜ கோயில் வரைக்கும் போகணும். அதெல்லாம் எங்களுக்கு கட்டாயம் தேவைப்படும், செய்யாமல் இருக்காங்க.
சப்போஸ் இதையும் அடைச்சிட்டு அங்கிட்டையும் அடைச்சி அங்கிட்டையும் அடைச்சிங்கன்னா பொதுமக்கள் எந்த இதில் எல்லாருமே பாலத்து மேலே ஏறி நடக்க முடியுமா? மக்கள் வந்து ஒரு பணத்தை தூக்கிட்டு போகணும்னாலும் எதில் ஏறணும்? பாலத்து மேலே தான் ஏறணும்.
மக்கள் வந்து ரொம்ப சிரமப்படுறாங்க. போக்குவரத்து பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் அனைவருமே வந்து திருப்பரங்குன்றத்துலேருந்து இந்த பக்கம் பாலாஜி நகர், இந்த திருநகர் போகிறதுக்கு மேம்பாலத்தில் போகிறாங்க. நடந்து போகிறதுக்கு வசதி இல்லை.
வயசானவங்க ஏற முடியாது அவங்களால. அதனால் வயசானவங்களுக்கு ஏற்ற மாதிரி பாதை மட்டும் அமைச்சு கொடுத்தீங்கன்னா, இதுலேருந்து அந்த மாதிரி பாதை மட்டும் அமைச்சு கொடுத்தீங்கன்னா.
கஷ்டமாகத்தான் இருக்குது. அது இந்த இதை வேறு தூக்கி வச்சுட்டாங்க, தாண்ட முடியல, கொள்ள முடியல. சுரங்கப்பாதை இருந்துச்சுன்னா நல்லது தானே.
சிறியோர்கள் இதில் ஏறி தாண்டுவது எவ்வளோ சிரமம்ன்றது உங்களுக்கே தெரியும். இதில் தடுமாறி விழுந்தால், வயசானவங்க விழுந்தவங்களுக்கு அதனுடைய நிலைமை என்ன? அந்த அரசு வந்து ஏற்றுக்கிறோமா? வாய்ப்பே கிடையாது.
வாரத்துக்கு 10 நாளைக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. வண்டி வர்றது தெரிய ஏன்னா அரை மணி நேரம் கால் மணி நேரத்துக்கு 3 வண்டி 4 வண்டி போய்கிட்டு இருக்கு.
அதாவது இந்த சைடு வர்ற வண்டி வந்து இந்த பக்கம் தெரியாது, இந்த லைன் பாதையில் தெரியாது. அந்த பக்கம் வந்தாங்கன்னா ரெண்டு பக்கம் வண்டி வர தெரியும், இங்கிட்டு போகிறதுனால தெரியாது.
ஸ்கூல் பிள்ளை நிறையா பிள்ளை அடிபட்டுருக்கு. அதே மாதிரி பொதுமக்களே நிறைய பேர் அடிபட்டுருக்காங்க.
இந்த நாள் கூட இங்கே ஒரு விபத்து நடந்துச்சு. அந்த ஒரு இதை கவனிக்காமல் அந்த ஆஞ்சநேயருக்கு முன்னாடி இதை கடக்கும் போது ஒரு அம்மா காது காலாளர் வந்து அடிவிட்டு இது பண்ணி கொண்டு கருவலம்பட்டியை சேர்ந்தவங்க.
நாங்கள் இந்த வீடியோ பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே ஒரு வயதான பாட்டி, ஒரு 70 வயசு இருக்கும். அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாழைக்காய் வியாபாரம் பார்க்கக்கூடிய ஒரு வியாபாரி. அந்த அம்மா வந்து கடந்து செல்லும் போது திடீர்னு ரயில்வே வருதுன்னு சொல்லி டக்குன்னு பதட்டத்தில் அவங்க வந்து கடக்க முயற்சிக்கிறாங்க, கடந்துட்டாங்க. ஆனால் திடீர்னு வந்து அந்த பதட்டத்தில் அந்த பையை தட்டினோடனே அந்த அம்மா கீழே விழுந்து அந்த அம்மா குறுக்கெலும்பு உடஞ்சி கை உடஞ்சிருச்சு. இது கண்ணு முன்னாடி நாங்கள் பதிவு செய்யும் போதே நடந்தது.
இதில் வந்து ஒரு பெரிய ட்ரெயினை விட்டுட்டா நான் தான் விட்டேன்னு சொல்கிறாங்க. இங்கே விபத்து நடந்தால் அதுக்கு காரணம் அவங்க ஏற்றுக்கிற மாட்டேன்றாங்க, அதுக்கு மாற்று சிந்தனைக்கு வர மாட்டேன்றாங்க. அப்போ ரயில்வே நிர்வாகம் யார்? அவங்க சம்பளம் வாங்குற அதிகாரி தானே, அவங்கள இயக்குறது யார்? அரசியலும் ஆட்சியும் தானே. அவங்க இதை செய்யணும்ல.
ரோட்டில் ஒரு நாய் மிருகங்கள் கடந்து போனால் எப்படி அடிபட்டு ரோட்டில் சாகுமோ அந்த மாதிரியான ஒரு நிலைமையில தான் Thiruparankundram பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அடிபட்டு டெய்லி செத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ இப்படிப்பட்ட நிலைமையில தான் இந்த போராட்டத்தை இங்கே இருக்கக்கூடிய கட்சிகளும் ஜனநாயக கட்சிகளும் எடுத்து தொடர்ந்து ஒரு கோரிக்கையை வைத்துக்கொண்டு வருகிறார்கள். ஆனால் அந்த கோரிக்கையை எங்கேயுமே பரிசீலிக்கப்படலை, எதையும் கணக்கிலே எடுத்துக்கல. இது வந்து ஒரு அதை பற்றி பரிசீலிக்காத ஒரு நிலைமையை தான் இருக்குது. அப்போ குறிப்பாக வந்து ஒன்றிய அரசும் சரி, ரயில்வே துறை நிர்வாகமும் உடனடியாக இதில் தலையிட்டு அவருடைய கோரிக்கையான சுரங்கப்பாதை அமைப்பதோ அவர்களுக்கு நடந்து செல்வதற்கான சரியான பாதையை அமைத்து கொடுப்பது இந்த ரயில்வே நிர்வாகத்துக்கும் மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் இருக்குது.
அதாவது
ஒன்று சுரங்கப்பாதை அமைக்கணும், இல்லை மாற்று பாதையாவது அமைக்கணும்.
திருப்பி இந்த பாலம் அமைக்கிறதுக்கான சோர்ஸும் சொல்லியும் இன்னும் மெத்தனை போக்காக கையாண்டுக்கிட்டு இருக்கு இந்த அரசாங்கமும் ஆளுமையும்.
பாதை விட மாட்டேங்கிறாங்க. எல்லா கட்சிக்காரங்க போராடி பார்த்துட்டாங்க. பொதுமக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்தால் தான் அந்த பக்கம் பாதை கிடைக்கும்.
பாலம் அமைச்சா நல்லா இருக்கும். இந்த மாதிரி இல்லைன்னா சுரங்கப்பாதை மாதிரி கீழே வழியாக போகிற மாதிரி அது மாதிரி அமைச்சாங்க.
மொத்தமாக தண்டவாளத்தில் உட்கார்ந்தா என்ன பண்ண முடியும்? எந்த கவர்மெண்ட் என்ன பண்ண முடியும்? செய்ய முடியும். பொதுமக்களை இறங்கி செஞ்சான்னு வச்சுங்க, கவர்மெண்ட்டு தாங்காது.
இன்றைக்கி மத்திய அரசு நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டுகளில் 34,450 கோடி நிதி ஒதுக்கியிருக்கு ரயில்வே துறைக்கு. அதில் தென்னக ரயில்வேக்கு பார்த்தீங்கன்னா வெறும் வந்து 301 கோடி, அதாவது மொத்த அளவில் 1% தான் இந்த நிதி என்பது இருக்குது. அதுவும் இது வந்து புதிய வழி தடங்கள் அமைக்கிறதுக்கான நடவடிக்கைக்கு தான். ஆனால் இந்த மக்கள் கோரிக்கை வைக்கக்கூடிய இந்த முக்கியமான அந்த சுரங்கப்பாதை திட்டத்துக்கு 2 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த மக்கள் தொடர்ந்து பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தியிருக்கிறார்கள். அந்த போராட்டத்தில் நாங்கள் வந்து இடம் ஒதுக்கிட்டோம், நிதி தான் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த போராட்டத்தை மத்திய அரசு எந்த இடத்துலையும் கணக்கில் எடுத்துக்கொள்ளவே இல்லை அப்படிங்கிறதான் இந்த நிதி ஒதுப்பு நடவடிக்கையிலேருந்து புரிஞ்சு கொள்ள முடியுது. இப்போ தமிழகத்திலிருந்து பல வகைகளில் நிதிகளை பெற்றுக்கொண்டு இன்றைக்கு வைத்து கொண்டிருக்கக்கூடிய மத்திய அரசு இன்றைக்கு தமிழகத்தை திட்டமிட்டு வஞ்சிப்பதும், GST மூலமாக பெறப்படக்கூடிய நிதிகளை திரும்பி கொடுக்காமல் தொடர்ந்து அலக்களிப்பது, கேட்டால் கூட தருவதில்லை. இன்றைக்கி கல்வி, மருத்துவம் இப்படி பல விஷயங்களுக்கு அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த ரயில்வே சுரங்கப்பாதைக்கும் வெளிப்படுது. அப்போ இதை உடனடியாக கண்டிப்பாக மத்திய அரசும் சரி மாநில அரசு இதை வந்து அழுத்தம் கொடுத்து தொடர்ந்து இதில் வந்து ஒரு போராட்டத்தை நடத்த வேண்டிய அவசியம் இருக்குது மாநில அரசு. இப்போ மத்திய அரசும் தென்னக ரயில்வேவும் இதில் உடனடியாக தலையிட்டு இந்த நடவடிக்கையில் இறங்கணும். நிதி ஒதுக்கி மக்கள் உயிரிழப்புகளை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதை மக்கள் கலை இலக்கிய கழகம், மக்கள் அதிகார கழகம் கேட்டுக்கொள்கிறோம். இதை அனைத்து ஜனநாயக சக்திகளையும் ஒருங்கிணைத்து அடுத்த கட்ட போராட்டத்தில் நாங்கள் மீண்டும் தொடர்வோம். நன்றி, வணக்கம்.